நான் கம்பளை வியாபார சங்கத்தின் உபத்தலைவர். உண்மையிலேயே எல்லாருக்கும் தெரியும், யாரும் எதிர்பார்க்காத ஒரு பெரிய ஒரு அனர்த்தம், கனவுல கூட நினைக்காத பெரும் பாதிப்பு, பெரும் சேதம் எங்கள் ஊர் எங்கள் ஊரிலும் இடை நடைபெற்றுள்ளது. இந்த கட்டத்தில் அவசரமாக நாலு வேலை திட்டங்கள் சரியான முறையில் நடந்தால் தான் இந்த மக்களை எங்களுக்கு பழைய வாழ்க்கை நிலைமைக்கு அவங்களை திருப்பலாம். அதில் முதலாவது விஷயமா வந்து வெள்ளிக்கிழமை, சனி, ஞாயிறு இந்த மூணு நாட்கள்லையும் இந்த மக்களுக்கு தங்குறதுக்கு ஒரு இடம், அதே போல வந்து சாப்பாடு விஷயங்கள் தேவைப்பட்டதை அது ஒவ்வொரு பள்ளிவாசல்களும் முழுமையாக அவங்களோட சக்திக்கு மீறி இந்த மக்களை பள்ளிவாசல்களுக்கு அடைக்கலம் கொடுத்து சாப்பாடு விஷயங்களை அல்ஹம்துலில்லான்னு சொல்லி பூர்த்தியாக நிறைவேற்றி விட்டாங்க. இரண்டாவது வேலை திட்ட கட்டமாக தான் ஒவ்வொரு ஊர் வீடுகளையும் வந்து சுத்தம் செய்தல், கிளீனிங் பெரிய ஒரு வேலை திட்டம் ஒன்று இருக்குது. அதற்கு எல்லா இடங்கள்ல இருந்தும் வாலண்டியர்ஸ், ஒர்க்கர்ஸ் வந்து எங்களோட ஊருக்கு பல உதவிகளை செஞ்சு கிளீன் அப் ப்ராசஸ்ல ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மூன்றாவது கட்டமாக எங்களுக்கு இப்ப நாங்கள் முன் கொடுத்திருக்கக்கூடிய பிரச்சனை தான் வந்து இந்த மக்களை அவர்களுடைய வீட்டுக்கு திரும்பவும் அங்கள் குடி குடியேற்றம் செய்து அவர்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு திருப்ப வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ ஒரு வீட்டுல வந்து ஒரு பியான் கோப்பை கூட எடுக்கிறதுக்கு இல்லை, வீட்டுல வந்து படுக்கிறதுக்கு ஒரு பாய் இல்லை, வீடு வீடுகள் சுத்தம் செய்யப்படுது, ஆனாலும் வந்து ஒரு தளப்பாடம் கூட இல்லை ஒன்றையுமே ஆக்கி தின்றதுக்கு. கட்டாயம் இருக்கக்கூடிய தனவந்தர்கள் கிட்டையும் ஒவ்வொரு அமைப்புகள் கிட்டையும் நாங்கள் வினயமாக வேண்டிக் கொள்கிறோம். ஒவ்வொரு வீட்டுக்கு தேவையான உங்களோட ஒரு புதிய வீட்டுக்கு நீங்க போகும்போது தேவைப்படக்கூடிய சாமானங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த சாமானங்களை இந்த cultural centre, Gampola relief coordinating சென்டரான அம்பகம வீதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கல்ச்சரல் சென்டருக்கு நீங்க கொண்டு வந்து தரக்கூடிய ஒவ்வொரு பொருட்களும் வந்து அமானிதமாக பாரம் எடுக்கப்படும். ஏனென்றால் இந்த விடயத்தில் ஜமியத்துலமாவும் மஸ்ஜித் சம்மேளனம் அதே போல் வியாபார சங்கமும் வந்து முழுமையாக முழு பொறுப்புகளையும் எடுத்திருக்கிறோம். யாருக்கும் எந்த ஒரு வீட்டுக்கும் அநியாயம் நடக்காத முறையில் இங்கு சரிசமமாக ஒவ்வொரு பொருட்களும் விநியோகம் செய்யப்படும் என்றதை நான் இத்தருணத்தில் உத்தரவாதத்துடன் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் நாலாவது கட்ட வேலை திட்டம் என்னன்னு சொன்னா, பிசினஸ் ஆட்கள் பிசினஸ் செய்யக்கூடிய அவ்வளோ பேர் பிசினஸ்களுமே வந்து இன்றைக்கு அழிஞ்சு போயிருக்கு. நாங்கள் பொதுவாக பார்க்கறது நிறைய பேர் வந்து கேட்குறாங்க எத்தனை கடை தாண்டி இருக்குன்னு சொல்லி. கடைகள் மட்டும் இல்லை, இன்றைக்கு வந்து ஆட்டோ ஓட்டுறவங்களோட ஆட்டோக்கள் இல்லை, பிக்மி ஓட்டுற பைக்கள் இல்லை, சின்ன சின்ன வீட்டில் கரத்தை வியாபாரம் செய்யக்கூடிய ஆட்கள்கிட்ட வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பிசினஸை இழந்து நிற்கிறாங்க. இது ஒரு மாசத்துல எல்லாம் இந்த கிளீனிங் வேலையில் முடிஞ்சிடும். வீட்டுக்குண்டான சாமான்கள் எல்லாரும் தந்தாங்கன்னா கொடுத்து முடிச்சிடுவோம். ஆனா திருப்பி வியாபாரத்தை கட்டி எழுப்புறது இந்த முஸ்லீம் சமூகத்தோட ஒரு கடமையாக இருக்குது. ஏன்னா நாங்க எல்லாரும் நினைக்கிறோம், எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான் வந்து முஸ்லீம் வியாபாரிகள் எல்லாருமே இந்த சமூகத்தோட முதுகெலும்பு. இன்று அந்த முதுகெலும்பு வளைஞ்சிருக்குது. கட்டாயம் வரக்கூடிய காலங்கள்ல கூட நோன்புகள் முன்னுக்கு வருது, உங்களோட ஜக்காத்துகளை கூட முன்கூட்டி கொடுக்க சில ஆலோசனைகளை நீங்க எடுத்துக்கொண்டு கட்டாயம் ஒவ்வொரு வியாபாரிகளும் என்று அவருடைய சொந்த வியாபாரத்தை திருப்பி பழைய நிலைமையில அவங்க வந்து ஸ்டார்ட் பண்றாங்களோ அன்றைக்கு தான் இந்த ப்ராஜெக்ட் முடியும். இது ஒரு லேசிப்பட்ட ஒரு அழிவு இல்லை. நிறைய பேர் ஒவ்வொரு வியாபாரிகள்ட்ட வந்து கிட்டத்தட்ட ரெண்டு கோடி மூணு கோடி சொத்துகள் அளிக்கப்பட்டிருக்குது.
சின்ன சின்ன வியாபாரிகளோட ஆட்டாக்கள் இருந்து கூட ஒவ்வொரு ஒவ்வொரு நாட்கள்ல அவங்க தேடி தேடி வேலை செய்யக்கூடிய, சுயமாக அவங்க தொழில் செய்யக்கூடிய இடங்கள் கூட பாதிக்கப்பட்டிருக்குது. கட்டாயம் இது வந்து எல்லாரும் கிளீன் பண்ணிட்டோம், கம்பல்ல வந்து மக்கள் வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு சொல்லி நாங்க நிக்காம தொடர்ந்து இது கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாசம் இந்த ப்ரொஜெக்ட் ரன் ஆக வேண்டும். இந்த வியாபாரிகள் பல நிலைமைக்கு அவங்க வியாபாரத்தை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கும் ஒவ்வொரு வியாபாரிகளும் முன்னுக்கு வந்து உங்களுடைய முழு ஆதரவையும் நீங்கள் எங்களுக்கு தாருங்கள். எங்களுடைய வியாபார சங்கத்தின் தலைவர் ஹம்சா ஹாஜியார் ரஷீத் ஃபாம் அவர்கள், அதே போல செயலாளர் சிதிபேகோஸ் நிசார் ஹாஜியார், அதே போல வந்து எல்லாருக்கும் தெரியும் வந்து கம்பள மகாஜன குரூப் ஆஃப் கம்பெனி நசார் ஹாஜியார், அவங்களோட ஸ்டோர்ஸ்ல இருந்து கூட எல்லாமே வந்து அளிக்கப்பட்டு தான் இருக்குது. ஸோ ஹை லெவல் பிஸ்னஸ் செய்யறதுல இருந்து பிக்மி ஓடக்கூடிய டிரைவர்ல இருந்து வரைக்கும் ஒவ்வொருத்தருடையும் தொழில்கள் பாதிக்கப்பட்டிருக்குது. கட்டாயம் இந்த விஷயத்துல உங்களோட கருணை உங்களோட கருணையாக நீங்க ஏற்றுக்கொண்டு ஒவ்வொருத்தரும் முடிந்த உதவிகளை தாராளமாக வழங்குமாறு நாங்க இந்த இவ்வ இத்தருணத்தில் வேண்டிக் கொள்கின்றோம். அதே போல நிறைய பேர் கால் பண்ணி காசு போடுறதை கேட்குறாங்க. நாங்க இந்த ரிலீஃப் சென்டர்ல கம்பள ஜமியத் உலமாட அக்கௌண்ட்டுக்கு மட்டும் சல்லி போடுங்க, அது அந்த சல்லிக்கு தான் நாங்க பொறுப்பு. வேற எந்த விதத்துலையும் வந்து கொடுக்க வானம். ஜமியத் உலமாவை கண்டாக்ட் பண்ணுங்க, அவங்களோட அக்கௌண்ட் நம்பரை கேளுங்க. உங்களோட உங்களோட நன்கொடைகளை தாராளமாக அந்த அக்கௌண்ட்டுக்கு நம்பி போடுங்க. ஒவ்வொரு ரூபாவுக்கும் இந்த மூணு பிரதான அமைப்புகள், கம்பள மஸ்ஜித் சம்மேளனம், கம்பள ஜமியத்துல் உலமா, கம்பள வியாபார சங்கம், அதே போல ஏனைய இயக்கங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த விஷயங்களை நாங்கள் முடிவெடுப்போம். அதனால நீங்க தரக்கூடிய ஒவ்வொரு பொருட்களும் ஒவ்வொரு ரூபாயும் இந்த இடத்துல எங்களுக்கு அமானிதமாகவே இருக்கும். அதை சரியான முறையில் நாங்கள் மக்களிடம் கொண்டு போயிட்டு சேருவோம் என்ற விடயத்தை கூறிக்கொண்டு விடைபெறு.